இருந்தாலும் ennore மக்கள் ரொம்ப பாவம்ப்பா, அவங்களுக்கு மட்டும் மாத்தி மாத்தி இப்படி சோதனை மேல சோதனையா வந்துகிட்டு இருக்கே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் எண்ணூர்ல வந்து நேத்து வாயு கசிவு வந்து ஏற்பட்டனால அங்குள்ள மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து வந்து எண்ணூர்ல உள்ள கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் இந்த ஒரு ஆலையில இருந்து அமோனியா வாயு வந்து கசிய வந்து ஆரம்பிச்சிருக்கு. இதனால அங்க நிறைய பேருக்கு வந்து மூச்சு திணறல் வந்து ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கோரமண்டல் ஆலையில இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கப்பல்ல வந்து ஒரு பைப் லைன் மாதிரி வந்து இருக்கும். கப்பல்ல இருந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அமோனியா வாயு வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ற பைப்ல வந்து என்ன இருக்குன்னா திடுதிப்புன்னு வந்து லீக்கேஜ் ஆக வந்து ஆரம்பிச்சிருக்கு நேத்து நைட்டு பதினொன்றரை மணி அளவுல. ஸோ இந்த மாதிரி லீக்கேஜ் ஆன உடனே அங்க உள்ள மக்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. சில பேர்னால வந்து மூச்சு விட முடியல, மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஆனனால அங்குள்ள மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினால அங்க உள்ள மக்கள் வந்து இந்த விஷயத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாங்க வாழ்ற இடத்துல இந்த மாதிரி எல்லாம் வந்து வாயு கசிஞ்சா நாங்க வந்து என்ன பண்றது, நாங்க வந்து குடும்பத்தோட இங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு தமிழக அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கையை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துலதான் தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த ஒரு ஆலையை வந்து தற்காலிகமா வந்து தடை பண்ணிருக்காங்க. இதுக்குதான் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த வந்து சும்மா விடக்கூடாது, இதை வந்து சீரியஸா எடுத்து அந்த ஒரு ஆலையை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செக் பண்ணி அவங்க வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ்க்கு அண்டர்ல தான் எல்லாத்தையுமே வந்து பண்றாங்களா இல்ல எல்லா ரெகுலேஷன்ஸையும் வந்து ஃபாலோ பண்றாங்களா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து திரும்ப வந்து பெர்மிஷன் வந்து கொடுக்கணும். இல்ல உள்ள நிறைய குளறுபடிகள் வந்து நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்காம அந்த ஃபேக்டரியவே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வேற இடத்துல இதை கொண்டு போய் வந்து மாத்தி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல வந்து தமிழக அரசு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ennore மக்கள் வந்து இருந்தாலும் ரொம்ப பாவங்க. ஏன்னா ஒட்டுமொத்த சென்னையே அதிகமான மழைனாலையும் வெள்ளத்தினாலையும் பயங்கரமா வந்து பாதி பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து மீண்டு வர வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ennore மக்கள் மட்டும் என்னதான் வந்து மழை கம்மியானாலும் அவங்க வந்து பாதிப்புல இருந்து மீண்டே வரல. ஏன்னு பாத்தீங்கன்னா சிபிசிஎல்ல இருந்து அதிகமான கச்சா எண்ணெய் கழிவுகள் வந்து மழை நீர் கூட சேர்ந்து வந்து வந்துருச்சு. இதனால அவங்கள மக்கள் வந்து இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கழிவுகளை வந்து அகற்றவே முடியல. இதனால மீனவர்களோட வாழ்வாதாரமே அங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பிரச்சனையவே இன்னும் சரி பண்ண முடியல. அந்த பிரச்சனை முடியறதுக்குள்ள இப்ப இந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. எப்படியாவது ennore மக்கள் வந்து இந்த ஒரு பிரச்சனையில இருந்து வெளியே வரணும். அங்க உள்ள மக்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாத மாதிரி அவங்கள வந்து பாதுகாப்பா நம்மளோட தமிழக அரசு பாத்துக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.